இப்போ மலை உச்சியிலேருந்து ஒரு கல் கீழே விழ ஆரம்பிக்குது. இடையில ஒருத்தர் ஃபோட்டோ எடுத்தாருன்னா கல் விழலையே அப்படி சொல்ல முடியாது. அது சரிஞ்சு விழறதுக்கான பாதை. அது இன்றைக்கி திராவிட முன்னேற்றக் கழகம் 2019 பாராளுமன்ற தேர்தலில் அந்த கூட்டணி 52% ஓட்டு எடுத்தது. இன்றைக்கி 12% மேலே காணும். நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே என்டிஏ ஓட்டுகள் தான் 40க்கு மேலே. ஆக திராவிட முன்னேற்றக் கழகம் அதனுடைய செல்வாக்கு இழந்து வருகிறது. ஆனால் அதுக்குள்ளே இடையில பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸ் வந்துருச்சு. அதனால் அது இந்த மாதிரியான இதில் வந்திருக்கு. ஆனால் டேக் it from me, 2026இல் திராவிட முன்னேற்றக் கழக அரசு என்பது தமிழகத்தில் அமையாது.
இப்போது அதிமுகவும் பாஜகவும் ஸ்பிளிட்டாக இருந்ததுனால தான் இவ்வளோ ஒரு வின்னிங் வந்து, அதாவது நீங்கள் சொன்ன பர்சன்டேஜ் கம்மியாக இருந்தாலும் ஓட்டிங் கம்மியாக இருந்தாலும் வின்னிங் வந்து பாசிபிலிட்டி டிஎம்கேக்கு வந்தது. அதிமுக பாஜக இடையில ஒரு பிரிவு, ஸோ ஓட் ஸ்பிளிட் வந்து இங்கே மாறிடுச்சு அப்படின்னு. ஆனால் இப்போ நினைக்கிறீங்களா அதிமுகவும் பாஜகவும் இணைஞ்சு இருந்திருந்தா திமுக இந்த ஒரு இடத்துக்கு வந்திருக்காது அப்படின்றது?
இல்லை, இதை பற்றி நினைக்க வேண்டிய இடத்துல நிர்பந்தத்தில் பிஜேபி இல்லை. ஏன்னா யார் அதிகமான லூசர்? இன்றைக்கி ஒரு எம்பி கூட ஜெயிக்காமல் தோற்று போயிருப்பது ஏடிஎம்கே. அது மட்டும் இல்லை, எனக்கு சித்தாந்த ரீதியாக செயல்பாடு ரீதியாக ஒரு சின்ன கவலை என்னென்னா, ஏடிஎம்கேயை திரு எம்ஜிஆர் அவர்களும் மேடம் ஜெயலலிதாவும் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தீய சக்தி, அந்த தீய சக்தி அரசியலில் தோற்கடிக்கப்பட வேண்டும் அப்படித்தான் அவங்க வந்து தமிழக மக்களை கைடு பண்ணாங்க. இன்றைக்கி அந்த குறிக்கோளை அடைவதற்கு அதிமுக தவறிவிட்டது அப்படின்னு மக்கள் நினைப்பாங்க. அப்போது இப்படி கூட நடக்கலாம். ஏன்னா கூட்டணியை பொறுத்தவரை நான் எப்போவுமே பேச மாட்டேன். ஏன்னா it has to be decided by all India. ஆனால் சரி, ஏடிஎம்கே தலைமை எம்ஜிஆர் ஜெயலலிதா போன பாதையை மறந்துட்டாங்க. எந்த தீய சக்தியை, இது தீய சக்திங்கிற வார்த்தை என்னோடது இல்லை, எம்ஜிஆரோடது, மேடம் ஜெயலலிதாவோடது. ஆக இந்த தீய சக்தி வெற்றி பெறுவதற்கு காரணமாக அதிமுக தலைமை இருந்து விட்டதுன்னு ஏன் மக்களுக்கு கோபம் வராது? வராதுன்னு சொல்ல முடியாதே. ஆகவே அப்படி செய்தவர்களை தண்டிப்போம்னு எல்லாரும் பிஜேபி பக்கம் வந்துட்டா voters, the followers of MGR and madam Jayalalithaa.
நடக்கலாம். அதனால் யாருக்கு யாரால் நஷ்டம், எதிர்காலத்தில் எப்படி அரசியல் டிஸ்கோர்ஸ் போகுங்கிறத வருகின்ற நாட்கள் முடிவு செய்யும்
இது மாதிரி தேனி, ராமநாதபுரம், தர்மபுரி கூட்டணி கட்சிகள் அவங்க 3 பேருக்குமே ஒரு வின்னிங் பாசிபிலிட்டி முதல்ல சொல்லப்பட்டது. அதாவது பாஜக இல்லாம இந்த 3 கட்சிகளுக்கும். ஆனா 3 பேருமே இப்போ ஓபிஎஸ் இருந்த இடத்துல ஒரு 5 ஓபிஎஸ் போட்டாங்க. ஸோ அதனால அவருக்கு வந்து அவர் ஃபெயிலியர் ஆகுதுன்னா அதுக்கு காரணம் வந்து இந்த 5 பேர் தான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவங்க ஓட்டு கூட ஒரு 500 தாண்டல, அதோட லாஸ் டிஃபரன்ஸும் வந்து அதிகமா இருக்குது இல்லையா? ஸோ வந்து ஒரு ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் சௌமியாவும் வந்து அதிகபட்சமா வாக்கு வாங்கி வெற்றி பெற்றிருப்பாங்க. ஆனா வந்து பாஜக கூட கூட்டணியில இருந்தனால்தான் அவங்களுக்கு அந்த ஒரு லாசிங் ஃபேஸ் வந்ததுன்னு சொல்றாங்க
அப்படின்னு யார் சொல்கிறாங்க? நீங்கள் இதை பாமக சொல்லுதா, ஓபிஎஸ் சொல்கிறாரா, இல்லை திரு தினகரன் சொல்கிறாரா? இல்லை, மற்றவங்க ஏதாவது சிண்டு முடியலாமா அப்படின்னு எண்ணக்கூடியவர்கள். இந்த ஆடு ரெண்டு சண்டை போட்டால் ரத்தம் குடிப்பதற்கு காத்திருக்கின்ற நரிகள், அதுக்கு தான் சொல்லும். அதை பற்றி why should be bother. எனக்கு நான் திரு ஓபிஎஸ் பேரில் 5 பேர் போட்டிருக்காங்கன்னப்பவே நான் சொல்லியிருந்தேன். ஒரு நபரோ அல்லது ஒரு கட்சியோ சின்னத்தை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க அதிக சமயம் தேவையில்லை. ஏன்னா திரு மூப்பனார் அவர்கள் தமாக ஆரம்பித்து 30 நாளில் சின்னம் சைக்கிள்ங்கிறத மக்களை போய் சென்றடைந்தது. It reached the voters. 19 சீட்டு ஜெயித்தாங்க பார்லிமெண்ட்டுக்கு. அதனால் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதனால தான் நீங்கள் சொன்னது இந்த ஓபிஎஸ்ங்கிற பேரில் போட்டிருந்தாலும் அதெல்லாம் பைத்தியக்கார கும்பிட்டான்னு நினச்சி மக்கள் ஓட்டு போடல. இது ஏதோ விளையாட்டுக்கு அவர் பேரை உபயோகப்படுத்தி குழப்பம் பண்ணலான்னு நினைக்கிறாங்கப்பா அப்படின்னு மக்கள் தெளிவாக இருக்காங்க. மக்கள் வந்து படிப்பறிவு இல்லாதவர்களும் இருப்பாங்க, ஆனால் ஏமாற்ற முடிஞ்சதா? முடியலை. அதனால் இதெல்லாம் சில பேருடைய சிறுமதி, அதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டாம். ஆனால் நீங்கள் சொன்ன 3 லீடர்ஸுமே வந்து அந்த மாதிரியா எந்த கருத்தும் சொல்லலை
பாஜக வந்து தமிழ்நாட்டுல இதை விட ஒரு நல்ல பொசிஷன்ல வந்திருக்கலாம், ஒரு சீட்டோ 2 சீட்டோ கண்டிப்பா எடுத்திருப்பாங்கன்னு சென்ட்ரல் தலைமை வந்து நினைச்சிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு பாஜகவோட இந்த நிலையும் அண்ணாமலை அவர்களோட ஒரு தோல்வியும் இருக்கு இல்லையா? 1 லட்சத்துக்கு மேலான ஓட் டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ தோல்வியை பார்க்கும்போது அண்ணாமலை அவர்கள் மேல வந்து சென்ட்ரலுக்கு ஒரு அதிருப்தி ஏற்பட்டிருக்கா?
அப்படின்னு எந்த சென்ட்ரல் லீடர்ஷிப் சொன்னாங்க? இல்லை. இதெல்லாமே அவர் அவருடைய விஷ்ஃபுல் திங்கிங், அவரவர் விருப்பம். அதான் நான் வந்து நேற்றைக்கே கூட பத்திரிகையாளர் கூட்டத்தில் சொல்லியிருக்கேன். நான் வந்து பிஜேபி அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணி 12க்கு மேற்பட்ட இடங்களில் அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு தள்ளி நாம் ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கோம். தமிழ்நாட்டில் நீங்கள் it is not the first time வந்து ஏற்கனவே 2014 தேசிய ஜனநாயக கூட்டணியில் அன்னைக்கு இருந்ததில் இன்றைக்கி விஜயகாந்த் அவர்களுடைய கட்சி தான் இல்லை. மற்ற கட்சியெல்லாம் 14 இருந்தவங்க தான் நம்மளோட இப்பவும் இருக்காங்க. அப்பவும் 19% ஓட்டு வாங்கியிருந்தோம். ஆக அது எதை காட்டுது? தமிழக மக்கள் they are longing for a third alternate, மூன்றாவது அரசியல் சக்தி தமிழ்நாட்டுக்கு தேவை அப்படின்னு தமிழக மக்கள் உணர்கிறார்கள்ங்கிறத 2009 பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸில் திரு விஜயகாந்த் அவர்கள் பெற்ற வாக்குகள், அவர் கிட்டத்தட்ட 10லேருந்து 11% ஓட்டு தனியாக பார்லிமெண்ட்டுக்கு நின்று வாங்கினார். அதற்கு பிறகு 14ல் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி பெற்ற வாக்குகள், இப்போ இந்த தேர்தலில் நாம் பெற்றிருக்கின்ற வாக்குகள் எதை நமக்கு இண்டிகேட் பண்ணுதுன்னு சொன்னால், தமிழக மக்கள் இந்த இரண்டு திராவிடியன் பார்ட்டிஸ் இல்லாத மூன்றாவது சக்தியை விரும்புகிறார்கள். இப்போ நமக்கு இந்த தேர்தலில் நம்பர்ஸ் கிடைக்கலங்கிறது வருத்தம்தான். ஆனால் நம் கையில் இன்னும் 2 ஆண்டுகள் இருக்கிறது. அவை இந்த 2 ஆண்டுகளில் நாம் தீவிரமாக மாற்று அரசியல் பொருளாதார சித்தாந்தத்தை மக்கள் மத்தியில் வைத்து அதோடு கூட மத்திய அரசாங்கத்தினுடைய சாதனைகளை கொண்டு போவோம்னு சொன்னால் நிச்சயமாக நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பு 2026 கிடைக்கும்.
தமிழ்நாட்டில் என் மண் என் மக்கள் அண்ணாமலை அவர்களுடைய பாத யாத்திரையும் சரி, யூபியில வந்து அயோத்தியா கோவில் எழுப்பப்பட்டது. இந்த ரெண்டு விஷயம் எடுபடலையா அப்படின்ற ஒரு விஷயம்.
நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து 75ல் நெருக்கடி நிலை வந்தது. அதுக்கு எதிராக மக்களுடைய போராட்டம் 1.5 வருஷம் மக்கள் மனதிலேயே நடந்தது. ஏன்னா அதில் வந்து தலைமறைவு இயக்கத்தில் செயல்பட்ட வாய்ப்பு பெற்றவன் நான். ஆனால் அப்போ எல்லாரும் தேர்தல் பொழுது என்ன சொன்னாங்க? தேர்தல் நடக்கும் பொழுது ஏன்னா எலெக்ஷன் முடிஞ்ச உடனே எல்லா எதிர்கட்சி தலைவரும் திருப்பியும் ஜெயிலாண்டா அப்படின்னு. ஆனால் மாற்றம் வந்தது. அந்த மாதிரி இப்போ என்னென்னா வந்து நாம் ஒரு திசையை நோக்கி சென்று கொண்டு இருக்கோம். நமக்கு என்ன தெரியுது? Direction is okay, but magnitude இன்னும் பத்தலை. அதனால் we have to work more அப்படிங்கிறது தெரியுது, அவ்வளவுதான்.
நீங்க சொன்ன மாதிரியே என்டிஏக்கும் சரி மோடிக்கும் சரி கூட்டணி கட்சிகளை எப்படி வந்து வச்சுக்கணும், எந்த மாதிரி இதுல வச்சுக்கணும்னு மோடி அவர்களுக்கு தெரிஞ்சாலும் போன 2019ல இருந்து இவ்வளோ வருஷம் இந்த 5 வருட காலம் மெஜாரிட்டி அப்படின்றது பாஜக கையில இருந்தது. எந்த ஒரு நிலையிலையும் ஒரு பயப்பட வேண்டிய தேவையில்லை, ஒரு லா ஏற்றும் போதோ ஏதோ ஒரு விஷயத்துக்கோ இல்லை ஆட்சியை பத்தியோ. ஆனா இன்னைக்கு அந்த மெஜாரிட்டி கூட பாஜக கையில இல்லை அப்படின்றப்போ ஒரு பயம் வந்து எங்கேயாவது வரணும். இப்ப நிதிஷ்குமார் நம்ம பார்த்தோம், இங்க இருந்து காங்கிரஸ் ஐஎன்டி கூட்டணிக்கு போனார், திரும்ப வந்து பாஜகவுக்கு வந்தார். ஏதோ ஒரு ஸ்லிப் யாரோ எங்கேயோ இழுக்கிறாங்க அப்படின்ற ஏதோ ஒரு பதவி மோகம், ஏதோ ஒண்ணுக்கு வந்து ஸ்லிப் அவுட் ஆயிடுவாங்களோன்ற ஒரு பயம் வந்து எப்பவுமே பாஜக மனசு இன்னும் ஒரு இந்த 5 வருஷம் இருக்கணும் இல்லையா?
தேவையில்லைங்கிறது என்னோட புரிதல். காரணம் என்ன, அதாவது 1999லேருந்து 2004 வரை 5 ஆண்டுகள் நம்மோடு இருந்து அனுபவம் இருக்குது திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள். திரு நிதிஷ்குமார் அவர்களை பொறுத்தவரை அவர் அந்த கேம்பை பார்த்து புரிஞ்சுன்னுட்டார். அதனால் வந்து இந்த மாதிரியான சந்தேகங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நாம் இந்த 2 லீடர்ஸையும் why should we doubt, அவரோட போனஃபைட்ஸை டவுட் பண்ண அவசியம் இல்லை.
பாஜக எதிர்பார்த்த ஒரு சீட்டை விட கம்மியா கிடைச்சிருக்கு, பட் ஸ்டில் ஆட்சி அமைப்பாங்க அப்படின்னு இருந்தாலும் இந்த ஒரு வெற்றியை வந்து பாஜகவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கு.
நீங்கள் எனக்கு இந்த வெற்றி சந்தோஷமானதான்னா, நமக்கு ஏற்கனவே இருந்த 303ஓட 1 கூட வந்திருந்தால் கூட நம்ம மகிழ்ச்சியான சூழ்நிலைன்னு சொல்லலாம். ஆனால் இப்போ என்ன சொல்லலாம்னு சொன்னால் வந்து இந்த நாடு காப்பாற்றுவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு மக்கள் கொடுத்துருக்காங்க இப்போ அப்படின்னு. காரணம் என்னென்னா, நேற்றைய முன்தினம் ரொம்ப அதிர்ச்சியான ஒரு செய்தி. இந்த ஓப்பன் ஏஐங்கிற ஒரு அமைப்பு, அவங்க தான் இந்த சாட் ஜிபிடிங்கிற ப்ரோக்ராம் இது பண்ணுறவங்க. அதில் அவங்க ஓப்பனாக என்ன சொல்கிறாங்க, ஒரு இஸ்ரேலை சேர்ந்த ஒரு தனியார் அமைப்பின் மூலமாக இந்த தேர்தலில் காங்கிரஸை வெற்றி பெறச் செய்ய, பிஜேபியை தோற்கடிக்க செய்ய அந்நிய சக்திகள் செயல்பட்டது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இது ஹெச் ராஜாவோட வார்த்தையும் இல்லை, ரிப்பப்ளிக் டிவி வார்த்தையும் இல்லை. அப்போது இதை வந்து இப்போ இந்த அரசாங்கம் வந்த பிறகு நிச்சயமாக சீரியஸாக எடுத்து இது என்ன பின்னணி என்னன்றதை நிச்சயமாக பார்ப்பாங்க. ஏன்னா நம்மளை விட they are live to the problems faced by the country. இதுக்கு காரணம் என்ன அதிலேயே சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கி சீனா போன்ற நாடுகள் இந்தியா வேகமாக வளர்வதை விரும்பவில்லை. இதில் இன்னொரு விஷயம் நாம் கவனிக்க வேண்டியது என்னன்னா, ராகுல் காந்திங்கிற தனிநபர் சீனாங்கிற கம்யூனிஸ்ட் கட்சியோட ஒப்பந்தம் போட்டிருக்காரா இல்லையா?
ஏற்கனவே வந்தது தான். ஒரு தனி நபர், it was not even Congress, ராகுல் காந்திங்கிற தனி நபர் சீன கம்யூனிஸ்ட் கட்சியோட உமக்கு என்ன வேலைங்கிறேனா, இந்த தேசத்துக்கு விரோதமாக செயல்படக்கூடிய எண்ணம் இல்லைனா ஏன் சீன கம்யூனிஸ்ட் கட்சியோட ஒரு தனிநபர் ஒப்பந்தம் போட்டிருக்கார்? இதை ராகுல் காந்தி இனி வேற மறுக்கலை. நான் இப்போ என்ன கேட்குறேன், come out and clear yourself first. நீங்கள் போட்ட அந்த ஒப்பந்தத்தை பப்ளிஷ் பண்ணுங்க. இல்லைன்னா மக்கள் இந்த தேர்தல் முடிவுகளை சதியின் வடிவமா உருவமா அப்படின்னு சந்தேகப்பட வேண்டியிருக்கும். அதனால் அந்நிய சக்திகள் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் தொடர்ந்தால் இந்தியா பொருளாதார ரீதியாக மூணாவது இடத்துக்கு வரும். அதுக்கப்புறம் இது முதல் இடத்துக்கே போகலாம். ஆக இந்தியா என்கின்ற மிகப்பெரிய ஜனநாயக நாடு ஃபஸ்ட்டு பிளேஸுக்கு வந்துடக்கூடாதே அப்படின்னு செயல்படக்கூடிய சக்திகள் இருக்குன்னு ஓப்பனாக சேலஞ்சு பண்ணுறேன்னு சொல்லப்பட்டிருக்கு நேற்று. இதுக்கு இன்னும் காங்கிரஸ்காரங்க யாரும் பதில் சொல்லலை. இது என்ன அழும்பு அப்படின்னா இதில் உண்மை இருக்குன்னு தானே அர்த்தமாகுது. அதனால் எனக்கு கட்சியினுடைய சீட்டுக்கள் குறைந்த வருத்தத்தை விட ஒரு விதத்தில் எனக்கு நான் பாரத நாட்டு வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். தேசத்தை காப்பாற்றிட்டீங்க. இல்லைன்னா இந்த மாதிரியான சக்திகள் கையில் நாடு போயிருந்தால் தேசம் நாசமாக போயிருக்கும் அப்படின்னு இப்போ தெரியுது நமக்கு.